ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் வந்து கப்பை வச்சுக்கிட்டு கொண்டாடிக்கிட்டு செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்க இந்த ஒரு தருணத்தில் வந்து virat kohli மட்டும் rohit sharma கிட்டேருந்து கப்பை வாங்கி ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருப்பார். இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா கபில் தேவ், தல தோனி மற்றும் அவங்களுக்கு பிறகு ரோஹித் தலைமையில் இப்போ வந்து உலகக்கோப்பையை வந்து வாங்கியிருக்காங்க. ரோஹித்துக்காகவே கண்டிப்பாக நம்ம வந்து உலகக்கோப்பையை வாங்கியே ஆகணும். அந்த ஒரு தருணம் முப்பது பந்தில் முப்பது ரன் அடிக்கணும் சவுத் ஆஃப்ரிக்கா. அந்த மாதிரி சமயத்தில் hardik pandya உள்ளே வந்து விக்கெட் எடுத்து அதுக்கப்புறம் பும்ரா, ஹர்ஷ்தீப் சிங் இவங்களாம் சிறப்பாக வந்து பர்ஃபார்ம் பண்ணி ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து உலகக்கோப்பையை வந்து வாங்கிட்டோம். இது வந்து ரோஹிட்டுக்காக வந்து கடவுளே செஞ்சதுன்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து எவ்வளவோ விஷயங்கள் ரோஹித் வந்து டீமுக்காக வந்து பண்ணிட்டாரு. அவருடைய cricket டோட அந்த ஒரு கடைசி காலகட்டத்தில் வந்து இருக்கார். இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக rohit sharma எல்லா ஃபார்மேட்லேருந்து ஓய்வு அறி அறிவிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லேருந்து ரிட்டையர்மெண்ட்டை virat kohli மற்றும் rohit sharma ரெண்டு பேருமே வந்து அறிவிச்சிட்டாங்க. அடுத்து ஏதோ ஒரு ஃபார்மேட்டில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. தொடர்ந்து நல்லா ஆடினா ஆடுவாங்க, இல்லைன்னா யங்ஸ்டர்கிட்ட வந்து டீமை கொடுத்துட்டு இவங்க வந்து கிளம்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் ரெண்டு பேருடைய கடைசி டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் இந்தியா வந்து கப்போட முடிக்கிறது ரசிகர்களுக்கு வந்து செம கொண்டாட்டம் தான். அதே நேரம் வந்து நம்ம பிளேயர்ஸும் வந்து ஜெயிச்ச உடனே கப்பை வாங்கிட்டு ஆளாளுக்கு கப்பை வச்சு கொண்டாடிட்டு இருக்கிறப்ப rohit sharma கிட்டேருந்து virat kohli போயிட்டு வந்து கப்பை வந்து வாங்கியிருப்பார். அதை நேராக எடுத்துகிட்டு போய் ஓரமாக நின்று ராகுல் டிராவிட் கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த கப்பை வந்து கொடுத்துருப்பாரு. கப்பை வாங்கினதும் மனுஷன் பட்ட சந்தோஷத்துக்கு அளவே கிடையாதுங்க. டிராவிட்டை இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் செலிப்ரேட் பண்ணி நம்ம பார்த்ததே கிடையாது. ஏதோ சின்ன பையன் மாதிரி இப்போ தான் வந்து cricket டுக்கு புதுசாக வந்த பிளேயர் மாதிரி பார்த்தீங்கன்னா ராகுல் டிராவிட் வந்து அவ்வளோ சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா வந்து அவரும் கோச் ஆன பிறகு பல டோர்னமெண்ட்டை இந்தியா பார்த்துட்டாங்க, பல ஐசிசி ட்ராஃபீஸும் வந்து பார்த்துட்டாங்க, எதுலேயுமே ஜெயிக்க முடியல. ஃபைனலு செமி அந்த மாதிரி போயிட்டு வந்து தோத்துட்டே தான் வந்திருந்தாங்க. இப்போ தான் முதன் முறையாக டிராவிட் தலைமையில் இந்தியா வந்து ஒரு ஐசிசி ட்ராஃபியை வாங்கியிருக்காங்க. அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிளேயர் மாதிரி வந்து அடிமட்டத்துக்கு இறங்கி ராகுல் டிராவிட் வந்து அந்த அளவுக்கு உற்சாகமாக வந்து நம்ம வீரர்களோடு சேர்ந்து வந்து செலப்ரேட் வந்து பண்ணியிருப்பார். நன்றி.